Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செய்யாமல் சோளம் வச்சு சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளைச்சோளம் எடுத்திருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு கருப்பு உளுந்து, இல்லைன்னா வெள்ளை உளுந்து, உங்கள்கிட்ட எந்த உளுந்து இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். சோளம் நல்லா ஊறி வரணும், அது வரைக்கும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்ததுக்கு அப்புறமா இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் மாற்றி எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் அரை டம்ளர் அளவு அரிசி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் அரிசிலாம் சேர்க்கலை, சோளமும் உளுந்தும் மட்டும் வச்சு தான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சோளம் எடுத்து உடச்சி பார்க்கும்போது உடஞ்சி வரணும், அது வரைக்கும் ஊறி இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா அரைபடும். நல்லா இது போல் உடையிற அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்சுருக்க மாவை இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும் மாவு, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இதே அளவுகளில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை குறைஞ்சது ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா புளிச்சு வந்தால் தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். அதனால் நல்லா மாவு புளிக்கணும். அது வரைக்கும் நம்ம மூடி போட்டு நார்மலாக இட்லி தோசைக்கு எப்படி புளிக்க வைப்போமோ அந்த மெத்தடில் புளிக்க வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு மூடி போட்டு மூடி புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு ஆறு மணி நேரம் போல் புளிக்க வச்சு எடுத்திருக்கேன். மாவு நல்லா இந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்கும். சோளம் உளுந்து மட்டும்தான் சேர்த்துருக்கோம். நல்லா இது போல் மாவு லைட்டாக பொங்கி புளிச்சு வந்திருக்கோம். இப்போ இதை அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். மாவு ரொம்ப தண்ணியாலாம் இருக்கக்கூடாது, இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இப்போ நம்ம இட்லி தான் செய்ய போகிறோம். இட்லி தட்டில் நம்ம இட்லி மாவை ஊற்றி வச்சிடலாம். எப்போதுமே இட்லி செய்யும்போது இட்லி பாத்திரத்தில் உள்ள தண்ணி நல்லா கொதித்து வந்துடணும். அப்போ தான் இட்லி நமக்கு சாஃப்டாக சூப்பராக கிடைக்கும். இப்போ எடுத்து வச்சுருக்க மாவை கொதிச்சிக்கிட்டு இருக்க தண்ணியில் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான இட்லி ரெடி ஆயிரும். நல்லா புசு புசுன்னு பஞ்சு போல் சூப்பராக சோள இட்லி ரெடி ஆயிரும். நார்மலாக அரிசி சேர்த்து இட்லி சே வேண்டான்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு டு மூணு நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். இதுக்கு முருங்கைக்கீரை சட்னி, முள்ளங்கி சட்னி, கருவேப்பிலை சட்னி, இப்படி வித்தியாசமான சட்னி ரெசிபிஸ் எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் காரசாரமாக இருக்க சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். நல்லா எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா இது போல் சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.